பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தை 21. நல்லாருக்கு ஒரு கேடும் வராது, பொல்லாரின் வாழ்க்கையோ துன்பம் நிறைந்ததாய் இருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய சமாதானமும் அமைதியும் மகிழ்ச்சியும் உங்களோடு தங்குவனவாக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக ஒவ்வொரு நாளும் திறப்பில் நின்று ஆண்டவரிடம் மன்றாடுகின்றேன். தொடர்ந்து எனக்காகவும் ஜெபியுங்கள், என்னுடைய பணிக்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த குருத்துவ வாழ்க்கையிலே நிலைத்திருந்து அவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு மகனாக இருக்கும்படியாக உங்களுடைய குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக என்னை ஏற்றுக்கொண்டு எனக்காக மன்றாடுங்கள். நான் நம்புகின்றேன், ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தருவார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்தும் என்னை பார்த்தும் கேட்கின்றார், உங்கள் வேதனைக்கு காரணம் என்னவென்று தெரியுமா? அதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். நமது வேதனைக்கு என்ன காரணம் என்பதை எந்த நாளிலாவது நாம் யோசித்து பார்த்து இருக்கிறோமா? யோசித்து பார்ப்பது இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையோ, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு கவலையோ, துக்கமோ, நம்மால் தாங்க முடியாத சுமையோ வரக்கூடிய வேளையிலே என்ன செய்கின்றோம்? நாம் கண்ணீர் விட்டு அழுகின்றோம். அந்த வேதனை எங்கு ஆரம்பித்து இருக்கின்றது, அந்த வேதனைக்கு காரணம் என்ன என்பதை நாம் அறியாமல் இருக்கின்றோம். அதை நாம் அறிந்து கொண்டோமே என்றால் எளிதாக அந்த வேதனைகளில் இருந்து நம்மால் வெளியிலே வர முடியும். இந்த உலகத்தில் வேதனைப்படாத மனிதர் யாரும் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தையிடம் இருந்து வந்தவர், விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்தவர். அவருக்குள் எவ்வளவு பெரிய ஒரு வேதனை பாருங்கள். அந்த கெத்செமனே தோட்டத்திலே அவருடைய வேர்வை துளிகளிலிருந்து ரத்தம் சிந்தியது. சொட்டு சொட்டாக அவருடைய ரத்தம் வெளியிலே வந்தது. வேதனை, மனதிற்குள் இருந்த ஒரு வேதனை. கல்வாரி பாடை அவர் ஏறெடுக்க போகின்றார், ஆண்டவருடைய முகம் அவருக்கு மறைக்கப்படும் என்கின்ற ஒரு வேதனை உங்களையும் என்னையும் மீட்பதற்காக, உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பதற்காக, உங்களையும் என்னையும் மோட்ச வாழ்க்கைக்கு அழைத்து செல்வதற்காக சாதாரண ஒரு மனித வேடம் எடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து நம்முடைய வேதனை அனைத்தையும் அவர் தாங்கிக் கொண்டாரே.
அவருக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? உங்களுடைய வேதனையை அவருடைய வேதனையோடு ஒப்பிட்டு பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் வேதனைக்கு காரணம் நமது ஆசை. நமக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று சொல்லி உலகத்திற்கு பின்பாக ஓடிக்கொண்டு இருக்கிறபடியினால் நமக்கு வேதனை வருகின்றது. நமது வேதனை ஆண்டவர் அறிந்திருக்கின்றார். அந்த வேதனை நாம் மற்றவர்கள் நமக்கு கொடுக்கிறார்கள் என்றால் ஆண்டவரிடம் ஜெபிக்கும் பொழுது அந்த வேதனை நம்மை விட்டு கடந்து போகின்றது. நீங்களே உங்களுடைய சொந்த விருப்பத்திற்காக நீங்கள் வேதனையை தேடிக்கொண்டீர்கள் என்றால் அது ஆண்டவர் என்ன செய்ய முடியும்? அன்பார்ந்தவர்களே, ஆதாமுடைய வாழ்க்கையை பாருங்கள். ஏவாள் என்ன செய்தார்? தன்னுடைய சொந்த விருப்பத்தினால் அவர் பாவத்தில் விழுந்தார். அந்த பாவத்தை அவளாக தேடிக்கொண்டார். தன்னுடைய கணவனையும் பாவத்தில் விழ வைத்தார். ஆண்டவர் என்ன செய்ய முடியும்? பாருங்கள், அது அவர்களுடைய சொந்த விருப்பம். அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாரே தவிர யாருடைய சொந்த விருப்பத்திலும் தந்தை கடவுள் ஒரு நாளும் கடந்து வந்தது சரி என்று சொல்வது இல்லை. எனவேதான் நாம் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று நாம் செபிக்கும் பொழுது உமது அரசு வருக, உமது விருப்பம் நிறைவேறுக என்று நாம் செபிக்கின்றோம். ஆண்டவருடைய விருப்பம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற இருக்கின்றதா? ஆண்டவரை நாம் வழிபட்டு கொண்டு இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு போகின்றோம். ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் போகின்றோம். ஆண்டவருடைய விருப்பம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறிக் கொண்டு இருக்கின்றதா? ஆண்டவருடைய திட்டம் என்ன என்பதை அறிந்து நீங்கள் செயலாற்றிக் கொண்டு இருக்கிறீர்களா? இந்த நாளிலே உங்களை ஆய்ந்தறிந்து பாருங்கள். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? என் மகனே, மகளே, எரேமியா 15வது அதிகாரம் 19வது இறை வார்த்தை, நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னைய நிலைக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லுகின்றார். நீங்கள் திரும்பி வர வேண்டும், திருந்தி வர வேண்டும். அவரை தேடி கல்வாரி சிலுவைக்கு அடியில் வந்து கண்ணீர் விட்டு ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய வேளையிலே உங்களை முன்னைய நல்நிலைக்கு கொண்டு வருவார். முன்னைய நல்நிலை என்றால் என்ன தெரியுமா? அந்த ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளை உருவாக்கி எவ்வாறு தந்தை கடவுள் அவர்களோடு உறவாடி கொண்டு இருந்தாரோ அதே போல் உங்களிடம் உறவாட அவர் கடந்து வருவார். திரும்பி வர நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? நீங்கள் இந்த நாளில் மனம் மாறினால் ஆண்டவர் உங்களோடு இருந்து செயலாற்றுவார். அதைத்தான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, நல்லாருக்கு ஒரு கேடும் வராது, பொல்லாரின் வாழ்க்கைய துன்பம் நிறைந்ததாக இருக்கும். பொல்லாப்போடு வாழ்ந்து கொண்டு இருந்தால் துன்பத்தையும் வேதனையும் நீங்களே தான் கொண்டு வருகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். கடவுளை யாரும் ஏமாற்ற முடியாது. கடவுளை ஏமாற்றி விடலாம் என்று கனவில் கூட நாம் நினைக்க முடியாது. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 41வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதை, உன்னை எதிர்த்து போராடியோரை நீ தேடுவாய், ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க மாட்டாய். உன்னை எதிர்த்து போரிட்டோர் ஒளிந்து போவார்கள் என்று. எப்பொழுது தெரியுமா?
நீங்கள் ஆண்டவரிடம் திரும்பி வரும் பொழுது, அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் கொடுமையான ஒரு காரியம் நமது பாவம். நாம் பாவம் செய்யும் பொழுது நமக்கும் ஆண்டவருக்கும் இடையே ஒரு பிளவு ஏற்படுகின்றது. ஒரு திரை அப்படியே ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே கடந்து வருகின்றது. அவருடைய முகத்தை நாம் பார்க்க முடியாது. ஏனென்றால் பாவம் அறியாத அவர் நம்முடைய பாவங்களை சுமந்தார் அல்லவா? மீண்டும் மீண்டும் பாவம் செய்து அவரை நாம் கல்வாரி சிலுவையில் அறைந்து கொண்டு இருக்கிறோமே. அன்பார்ந்தவர்களே, நாம் ஆண்டவரை கவனித்து பார்ப்போம். ஆண்டவரை போல் வாழ முயற்சி செய்ய வேண்டும். எனவே நாம் இந்த நாளிலே பாவ அறிக்கையிட்டு ஜெபிக்க கூட வேண்டும். மனம் மாறுங்கள். ஒவ்வொரு வாரத்திலும் ஒரு நாள் முழுவதும் ஆண்டவருக்காக செலவழியுங்கள். ஒருவேளை நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், வீட்டில் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? உங்களுடைய கணவரும் பிள்ளைகளும் வேலைக்கு சென்றிருக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து அவர்களுடைய மனமாற்றத்திற்காக ஜெபிக்கிறீர்களா? உங்களுக்கு நல்ல ஒரு மனமாற்றம் வேண்டும் என்று ஜெபிக்கிறீர்களா? அப்படி ஜெபிக்கவில்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். திருப்பாடல்கள் 56வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். என் துன்பங்களின் எண்ணிக்கை நீர் அறிவீர், உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர் என்று உங்களுடைய வேதனையும் துன்பத்தையும் அறிந்தவராயிருக்கின்றார். நமது கண்ணீர் எல்லாவற்றையும் அவர் சேர்த்து வைத்து இருக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, எந்த சூழ்நிலையிலும் கடவுளுக்கு துரோகம் செய்யக்கூடாது. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 66வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எளியவரையும் உள்ளம் வருந்துவோரையும் என் சொல்லுக்கு அஞ்சுவோரையும் நான் கண்ணோக்குவேன் என்று சொல்லுகின்றார். உங்களை கண்ணோக்கி கொண்டு இருக்கின்றார். உங்களுடைய வேதனைக்கு மருந்து என்ன தெரியுமா? மனமாற்றம், பாவ மன்னிப்பின் நிச்சயம், நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம். போங்கள், உங்கள் பங்கு ஃபாதரை போய் பாருங்க. பங்கு சாமியாரை போய் பார்த்து அவரை கூப்பிட்டு நான் பாவ சங்கீர்த்தனம் பண்ணணும்னு சொல்லி சொல்லுங்க. அவர் முடியாதுன்னு சொல்ல முடியாது. எப்படிப்பட்ட வேலையில இருந்தாலும் அவருக்கு ஆண்டவர் அந்த ஒரு பணியை கொடுத்து இருக்கின்றார். அவரிடம் கேளுங்கள். எல்லா காரியங்களுக்கும் போய் பங்கு சாமியாரை போய் பார்க்குறீங்களா? அவங்களுக்கு உணவுலாம் தயாரிச்சு கொண்டு கொடுக்குறீங்களா? உங்களை ஆத்தும உணவுக்காக, அந்த பாவ சங்கீர்த்தனத்திற்காக உண்மையிலே அவரை அழைத்து நீங்கள் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்கிறீர்களா? அந்த நாளில் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். இந்த வாழ்க்கை மிகவும் குறுகியது. ஆண்டவருடைய நாள் ஒரு திருடனை போல் வரும். அந்த நாளிலே நியாய தீர்ப்பின் போது அவருக்கு முன்பாக நீங்களும் நானும் நிற்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் அவருடைய கரங்களிலிருந்து தப்பிக்க முடியாது. எனவே வேதனைக்கு காரணமாய் இருக்கக்கூடிய பாவத்தை எடுத்து மாற்றும் ஆண்டவரே என்று சொல்லி இந்த நாளில் ஜெபிக்க வேண்டும். என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களாம்? இலவசமாக கொடுக்கின்றார் எல்லா ஆசீர்வாதங்களையும். அவர் உங்களுடைய வேதனையை எடுத்து மாற்ற மாட்டாரா? மனம் மாறுவோம். சிறிது நேரம் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த காலை பொழுதிலே எங்களுடைய வேதனைக்கு காரணம் என்ன என்பதை கற்றுக் கொடுத்து, ஆண்டவரே, நாங்கள் மனமாற வேண்டும், பாவ பிடியிலிருந்து வெளியிலே வர வேண்டும் என்பதை அருமையாக சொல்லிக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னிய நல்நிலைக்கு கொண்டு வருவேன் என்று சொன்னீரே. இதோ திரும்பி திருந்தி வந்திருக்கிறோம் அப்பா. உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்பட்டு நாங்கள் தூய்மை அடைந்து உண்மைக்கு ஏற்ற ஒரு பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. நீர் ஆதியும் அந்தமுமாய் இருக்கின்றீரே, அதிசயங்களை செய்து கொண்டு இருக்கின்றீரே, எங்களை திடப்படுத்தி ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீரே. தகப்பனே, எங்களுடைய வேதனைகளை அப்புறப்படுத்த நாங்கள் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து மனம் திருந்தி மனம் திரும்பி வாழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நமது வேதனை அறிந்த கல்வாரிநாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.